தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக கூட்டணி, இந்த அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
அரசு செயல்பாடை பற்றி கேட்குறீங்களா, கூட்டணி பற்றி பேசுறீங்களா?
முதல்ல இந்த அரசின் செயல்பாடு எப்படி இருக்கு?
அரசு செயல்பாடு நல்லா தான் போயிட்டுருக்கு சார்.
சட்டம் ஒழுங்கெல்லாம் பயங்கர பிரச்சனையா இருக்கு.
சட்டம் ஒழுங்கு
சட்டப்பேரவைக்கு நீங்க போறீங்க, பார்க்க தான் செய்றீங்க.
சட்டமன்றத்தில் வந்துட்டு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சட்டப்பேரவைக்குள்ளே நல்லா தான் போயிட்டுருக்கு. மற்ற எதிர்கட்சிகள் தான் தேவையில்லாமல் அமளிகளை செய்கிறார்கள். இன்றைக்கு வந்து எங்கே பிரச்சனை, அதாவது
தேவையில்லாமலாம் செய்றாங்க.
ஆமாம் சார், தேவையில்லாமல் நான் அவங்க கேட்குறோம் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு சட்டப்பேரவைக்குள்ளால எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதாவது எல்லாருக்கும் பேசுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார்கள். எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுடைய கருத்துக்களை யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாங்கிற உரிமை சட்டமன்றத்துக்குள்ளே இருக்குது. லா அண்ட் ஆர்டரை பற்றி சொல்கிறீங்க வந்துட்டு யார் என்ன தப்பு பண்ணாலும் உடனடியாக அரெஸ்ட் பண்ணக்கூடிய சட்டமும் இன்றைக்கு ஏற்றப்பட்டு நீட்டாக தான் போயிட்டுருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்று ஒன்று அங்கே ஒன்று நடக்கும். அதில் வந்துட்டு நம்ம எந்த ஆட்சி நடந்தாலும் நடந்துட்டு தான் இருக்கும். அது நமக்கு யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் தன்னுடைய இரும்பு
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பல இடங்கள்ல பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. நீங்க தஞ்சாவூர் பார்க்குறீங்க, ஒரத்தநாடு பார்க்குறீங்க, தர்மபுரியில பெண் குழந்தைங்களுக்கு பார்க்குறீங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் வாய் திறக்கல. அண்ணா நகர்ல ஒரு குழந்தை பாலியல் வன்முறை செய்யப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் கோர்ட்டே கண்டிச்ச பிறகும் கூட முதலமைச்சர் வாய் திறக்கல. 13 நாட்களுக்கு பிறகுதான் அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக சட்டப்பேரவையில பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி நீங்க பாராட்டுறீங்க மேடம்?
நான் சார் அப்படி நீங்கள் சொல்ல முடியாது சார்.
சிறப்பா இருக்கு அப்படின்னு
சார் நான் அப்படி நான் சொல்லலை. நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பெண்களுக்கான அநீதி நிலைக்கும் பொழுது முதலமைச்சர் அதுலனா முதல் குரலாக கூட்டணி கட்சியிலிருந்தும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், எந்த இதாகட்டும், எங்களுடைய இந்தியா கூட்டணியில் எதை சொல்கிறேன் நான் உடனே வந்துட்டு ரியாக்ட் பண்ணி நாங்கள் அதுக்கான ஆக்ஷன்ஸை வந்துட்டு முதலமைச்சர் எடுத்திருக்கிறாரு.
குரல் கொடுக்கல, காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு.
எடுத்த குரல் சார். சார் காவல்துறை யாரோட
காவல்துறை நடவடிக்கை சரியா எடுக்கல, நீதிமன்றமே காவல்துறைய கேக்குது அண்ணா நகர் வழக்குல. முதல்வர் 13 நாட்களுக்கு பிறகுதான் அது சம்பந்தமா வாயே திறக்கிறாரு.
சார்? நீங்கள் சட்டமன்றத்தில் வாய் திறக்கான்னு சொல்கிறீங்க இருந்துட்டு சட்டமன்றம் இப்போ தான் கூடிச்சு, அப்போ தான் அவருக்கு பேச முடியும் சரியா? சட்டமன்றம் டெய்லி இருந்தோன்னா டெய்லி பேசியிருப்பாரா இருக்கும் சரியா?
மோடி கூட நீங்க வெளியில பேசல, நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளால் தான் பேச வைக்கப்பட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க.
சார்
இங்கேயும் சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சிகள் தான் ஸ்டாலின் அவர்களை பேச வச்சிருக்கிறாங்க.
இல்லைங்க, நான் கேட்குறேன், மோடி அவர்கள் பார்லமென்றத்துக்கு வர்றதே கிடையாது. ஆனால் சட்டமன்றத்துக்கு தினமும் வந்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சரியா? அதாவது பயப்படாம வந்து ஒருத்தர் நமக்கு மடியில கனம் இருந்தால் தான் பயப்படணும். அவர் மடியில கனம் இல்லாதனால தான் அவர் வந்துட்டு சட்டமன்றத்தில் டெய்லி வந்துட்டு அனைவரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் வந்துட்டு ஓடி ஒளிந்து வெளிநடப்பு செய்வது அதிமுகவை சார்ந்தவர்கள், இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல.
சமூகத்துல இருக்க சீர் குலைவுகளுக்கு குரல் கொடுக்குறாங்க. யார் அந்த சார்னு கேட்குறாங்க. அவங்க வேற செயல்பாடுகள்ல நீங்க குறை சொல்றீங்களா?
சார், யார் அந்த சார்னு கேட்குறோம்ல, இதை தான் சார் நாங்களும் கேட்குறோம். இந்திய கூட்டணியில் உள்ளவங்களும் அதுதான் சார் கேட்குறோம், யார் அந்த சாருன்ட்டு. நான் கேட்குறேன், அந்த சார் வந்துட்டு யாருங்கிறது உங்களால் முடிஞ்சா சொல்ல முடிஞ்சா? இதோடைய கண்ட்ரோல் வந்துட்டு அந்த யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? கவர்னர்கிட்ட தானே இருக்கு. அவர் ஏன் துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு அவளுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துட்டு? இன்னைக்கு வந்துட்டு காலேஜோட ஃபீஸு கொடுக்கறது நம்ம காலேஜ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் நான் சொல்றது எல்லாமே பண்ண வேண்டும், நம்ம தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸ்டேட் கொடுக்கணுமா, அட்மிஷன் இதெல்லாமே நம்ம பார்க்கணுமா? அங்கே வந்துட்டு பிரின்சிபல் நியமிக்கிறது எல்லாமே நம்ம. ஆனால் துணைவேந்தர் மட்டும் இவங்க நியமிப்பாங்கன்னா அது என்ன அர்த்தம்
எல்லாம் காங்கிரஸ் கட்சியில வடிவமைச்சு வச்ச லா தானே மேடம்.
சார்? காங்கிரஸ் இல்லைங்க,
இப்போ என்னமோ பாஜக வடிவமைச்சு வச்சது மாதிரி சொல்றீங்க.
காங்கிரஸ் கட்சியில வந்துட்டு துணைவேந்தரை வந்துட்டு நாங்க நியமிக்கல சார். காங்கிரஸ் கட்சியில துணைவேந்தரை நியமிச்சது அந்தந்த மாநிலம் தான், சரியா? இன்னைக்கு நாங்க ஆட்சியை விட்டு வந்து 10 வருடங்கள் கிட்ட தாண்டியாச்சு. இதெல்லாம் வந்துட்டு பண்ணுனது, அதாவது அதான் முதலே நான் உங்ககிட்ட சொன்னேன், மோடி அவர்களுக்கு இந்தியாவை வந்துட்டு சுக்கு நூறாக பிரித்து நம்மளுடைய இந்தியாவை மற்ற நாடுகளுக்கு அடகு வைக்க வேண்டிய ஒரு அல்லன விற்க வேண்டிய ஒரு இதுக்காக தான் அவர் ஒரு மொழி கொள்கை ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்றும், அதனை ஹிந்துத்துவ நாடை கொண்டு வர வேண்டும் என்றும், பெண்களுக்கு எவ்வளோ இது பிரச்சனைகளை பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நாடாக மோடி அவர்களுடைய ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்துமே மோடி என்கிற ஒரு பிம்பத்தினால் இந்தியாவை சீரழிஞ்சு கொண்டு இன்னைக்கு GDP.
சர்வதேச நாடுகளே மோடிக்கு அமைதிக்கான விருதுகளை கொடுக்கு. இன்னும் சொல்லப்போனா இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அந்நாட்டினுடைய உயரிய விருதுகள் எல்லாம் மோடிக்கு கொடுத்து பாராட்டு தெரிவிக்கிறாங்க.
சின்ன ஒரு திருத்தம் சார், இஸ்லாமிய நாடுகள் கொடுக்கல, இஸ்லாமிய நாடுகளில் உள்ள சில அமைப்புகள் தான் கொடுத்தாங்க, சரியா? இங்கேயும் இந்தியா வந்துட்டு இந்தியாவிலையும் எத்தனை அமைப்புகள். இப்ப நீங்க வந்துட்டு எனக்கு கூப்பிட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு அவார்டு கொடுக்குறீங்க, பட் ஸ்டேட் அவார்டா இருக்காது. அது கொடுக்கறது வந்துட்டு ஏதாவது 2 அமைப்புகள் கொடுப்பாங்க. இதே மாதிரிதான் அவருக்கு மோடி அவர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சரியா? அவ்வளவுதான்.
அந்நாட்டினுடைய உயரிய விருதெல்லாம் இல்லை.
இல்லைங்க இல்லைங்க, அவர் வந்துட்டு அமைப்புகளை தான் அந்த அந்த நாட்டினுடைய அமைப்புகள் எல்லாம் பெரிய அமைப்புகள் அவங்க தான் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு நம்ம இப்போ நானும் சொல்லலாம்ல, எனக்கு ஒரு இது கொடுத்தோன்னே தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு நான் இப்போ கூட போனேன், துபாய்க்கு நான் போனேன். எஸ், அது சொல்ல விட்டு துபாய்க்கு போன டைம்ல எனக்கு ஒரு விருந்து கொடுத்தாங்க. கொடுத்தது அங்கோட தமிழ் சங்கம், துபாய் தமிழ் சங்கம். அப்போ நான் என்ன சொல்லுவேன், எனக்கு துபாயில வந்துட்டு அந்த நாட்டினுடைய விருந்து எனக்கு கிடைச்ச அப்படிதானே நான் சொல்லுவேன்.
அதே மாதிரிதான் மோடி அவர்களும்
ஆமா, அவ்வளோதாங்க. சும்மா வந்துட்டு அவர் பெரிய என்ன அவர் மோடி படிச்ச சாதனை நீங்க சொல்லுங்களேன், மோடியினுடைய சாதனை சொல்லுங்க.
எப்படி பட்டியலிடன்னு தெரியல.
பட்டியலிடுவதற்கு எதுவுமே இல்லை. அதுதான் நீங்கள் சைலண்டாக இருந்தீர்கள். நாங்கள் சொல்லுவோம், நாங்க காங்கிரஸ் செய்த சாதனை நாங்க பட்டியலிடுவோம், மோடி செய்த சாதனை.
உங்க மாவட்டத்துக்கு வந்தே பாரத் ட்ரெயின்லாம் வந்திருக்கு.
சார், வந்தே பாரத் ட்ரெயின் வந்துட்டு சொல்லி இது ஒரு சாதனையா? அதுக்கான சரி, வந்தே பாரத் ட்ரெயின் வந்து இதனால எத்தனை ட்ரெயின்ஸை வந்துட்டு டைமிங்கை மாத்தி பின்வலிச்சிருக்கிறாங்க. வந்தே பாரத் வந்தது ஒரு சாதனையா சார்? வெளியில எல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க சார்.
புல்லட் ரயில் வந்துட்டு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? யாரோட ஆட்சியில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க புல்லட் ரயில்? காங்கிரஸ் ஆட்சியில. சரியா? மோடியோட சாதனை கிடையாது. ரயில்வே ட்ராக்ஸ் எல்லாம் இது பண்ண ட்ரெயின் எல்லாம் கொண்டு வந்தது எந்த ஆட்சியில? இன்னைக்கு வந்துட்டு இந்தியாவில் வந்து உலக நாடுகளுக்கு ரயில்வே, இந்தியன் ரயில்வே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இதாக மாற்றது யாரோட ஆட்சியில? யார் கொண்டு வந்தது? இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது உங்களுக்கு என்ன இருந்தது? இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சி செய்தது இன்னைக்கு இந்தியாவை எவ்வளவு பெரிய ஒரு நாடாக உயர்த்தி இருக்கிறது? இதுல யார் ஆட்சியில நடந்தது? மோடி ஆட்சியிலையா? சொல்லுங்க. இன்றைக்கு வந்துட்டு வயசான பொம்பளைங்க வந்துட்டு வேலைக்கு போறாங்கல்ல, யாரோட ஆட்சியில கொண்டு வந்த திட்டம்? மன்ரேகா திட்டம், 100 நாள் வேலை திட்டம் யாரோட ஆட்சியில கொண்டு வந்தது? யார் இன்ட்ரடியூஸ் பண்ண திட்டம்? இன்னைக்கு அந்த லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமா நிற்பாங்க, 10-100 பேர் நிற்பாங்க. ஆனா அந்த வேலை வந்துட்டு ஒரு நாள் ஒரே ஆளால செய்யக்கூடிய வேலையை. ஆனா எங்களுடைய காங்கிரஸ் ஆட்சியில இல்லை, அனைவரும் வயசானாலும் எல்லாருக்கும் கையில காசு புரளணும்னு சொல்லிட்டு அந்த அனைவருக்கும் எக்கானாமியை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மன்ரேகாங்கிற ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வயசானவங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, இதுல இருக்கிற ஒரு சின்ன செம்பை எடுப்பாங்க, ஒரு சின்ன ஒரு எடுப்பாங்க, இதுல இந்த இடத்த மண்ணை தூக்கி இதுல வைப்பாங்க, இதுல இந்த இடத்த இங்கே இதுதானே நடந்துட்டு இருக்கு. குறை சொல்லலை, ஏன்னா வயசானவங்களுக்கு வேலை செய்ய முடியாது. பட் அவங்களுக்கும் யாரோட கையையும் எதிர்பார்க்காம பண்ணணுமேங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான்.
ஆக்சுவலாக அதுக்கு ஏஜ் லிமிட்ஸ் எல்லாம் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கு.
இல்லை சார், எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்க கொண்டு வந்ததுங்க
இல்லை, நீங்க கொண்டு வந்ததை கூட மோடி செயல்படுத்தி இன்னும் அதனுடைய காசை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு
சார். மோடி செல்ஃப் என்னங்க காசு அதிகப்படி இன்னைக்கு அப்படியெல்லாம் வெளியில சொல்லுங்க சார். நாங்க ஆட்சி விட்டு வந்து 10 வருஷம் ஆயாச்சு. அன்னைக்கு நாங்க கொடுத்த அமௌண்ட் எத்தனை, அன்னைக்குள்ள இப்ப காசோட எக்கனாமிக் லெவல் அப்படி இருந்துச்சு. அன்னைக்கே நாங்க அவ்வளவு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அப்படின்னு அவர் அதை விட 10 மடங்கு கொடுத்துருக்கணும். அவர் கொடுக்காரா? நாங்க இருந்தோம்னா இப்ப கொடுத்துருப்போம் சார். அனைவருக்கும் உணவுங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது யாரு சார்? நாங்க தானே.
காங்கிரஸ்.
இன்னைக்கு இவர் பண்ணாரா சார்? அடிப்படை வசதியை வந்துட்டு மேம்படுத்தினாரான்னு பாருங்க. அல்லாம வந்துட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் சேவை செய்வதல்ல கட்சி. நாட்டினுடைய ஒரு பிரதமர் வந்துட்டு இன்னைக்கு அதானியோட முன்னால போய் வந்துட்டு கை கட்டி நிக்கிறாருன்னா இதுதான் ஒரு பிரதமரோட அழகா? நாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு காங்கிரஸ்காரன் வந்துட்டு போய் கை கட்டி நின்றுக்கிறாரா சொல்லுங்க? இல்லைன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கை கட்டி நின்றாரா? இல்ல இல்ல, இவர் நிக்கிறாருல்ல. ஏன்
மேடம், காங்கிரஸுடைய அந்த 10 ஆண்டுகள் ஆட்சி அதுக்கு பிறகு தொடர்ந்து வர முடியாமல் இருந்ததுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலேயும் இருந்திருக்காரு மணிசங்கர் ஐயர். மன்மோகன் சிங் அவர்களை மீண்டும் கொண்டு வந்தது, அவர் நிறைய பைபாஸ் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தார். மீண்டும் அவரை வைத்திருந்ததுனால அந்த செயல்பாடுகள் சரியில்லை, அதனால தான் காங்கிரஸால் மீண்டும் வர முடியலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். அது உண்மையா?
சார் மணிசங்கர் வந்துட்டு அவர் ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நமக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாராலுமே போற்றப்படிய ஆட்சியை கொடுத்தவர் வந்துட்டு ஏன்னா மன்மோகன் சிங் அவர்கள் தான். இப்ப நான் வந்துட்டு ஒரு கருத்தை சொல்றேன்னு வைங்க, நீங்க ஒரு, ஏன்னா எங்களுடைய கட்சியில யாருக்கும் என்ன கருத்தும் சொல்லலாம், அங்க சுதந்திரம் இருக்கு. அந்த அப்படிதான் அவர் மணிசங்கர ஐயர் சொல்லுகாரு. அவர் வந்துட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து அல்ல.
அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் உலக நாடுகளை வியந்து பார்க்கக்கூடிய ஆட்சியை கொடுத்தது மன்மோகன் சிங் அவர்கள். பைபாஸ் சர்ஜரிங்கிறது எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடிய ஒரு நோய். அந்த நோயை வந்துட்டு கொச்சப்படுத்துறது வந்து ஒரு மனுஷனை கொச்சப்படுத்தக்கூடியதாகும்.
செயல்பாடுகள் குறைவா இருந்தது.
சார். நான் வந்து பைபாஸ் பண்ணாங்க, யாருமே செயல்பாடு இல்லாமல் இருக்கிறாங்களா? எவ்வளோ பேர் எவ்வளோ பிரிஸ்காக வந்து எத்தனை வருடங்கள் ஆட்சி புரிகிறார்கள், எத்தனை வருட பிஸ்னஸ்களால் கோடிக்கணக்கான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் பண்ணது சொல்றது தப்பு தானே சார்?
இவர் மினிஸ்ட்ரியில இருந்து பக்கத்திலேயே பார்த்திருக்காரு. இவர் பெட்ரோலியத்துறை அமைச்சர், பல்வேறு முக்கிய துறை.
அதுதான் சார் நாங்கள் பண்ணின தப்பு. அவருக்கு அந்த மினிஸ்ட்ரியில் கொடுத்ததான் நாங்கள் பண்ண தப்பு சார். சரியா? அவர் அந்த செயல்பாடுகள் சரி. இன்னைக்கு வந்துட்டு அவரோட ஆட்சியில தான் வந்துட்டு அனைவருக்கும் உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். அவரோட மன்மோகன் சிங் ஆட்சியில தான் வந்துட்டு மன்ரேகா திட்டத்தை கொண்டு வந்தோம். மன்மோகன் சிங் ஆட்சியில தான் வந்துட்டு ரயில்வே திட்டத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தோம். இது எல்லாமே மன்மோகன் சிங் ஆட்சியில தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறது. சரியா? Right to information act, மன்மோகன் சிங் ஆக்ட் இதெல்லாம் கொண்டு, அதனால தானே இவர் இவ்வளவு
இரண்டாவது சுதந்திர தினம் அப்படின்னு கொண்டாடப்பட்டது RTI.
Sir அதான் சொல்றேன், எல்லாமே வந்துட்டு இது வந்துட்டு உலக நாடுகள் நினைத்து கூட பார்க்கல. டிஜிட்டலைசேஷன் ராஜீவ்காந்தியால கொண்டு வந்ததுனாலும் அதை ஃபுல்லாக பரிமாறணம் ஃபுல்லா இதை வந்துட்டு பண்ணினது மன்மோகன் சிங் தான். இவிஎம் நாங்க தான் கொண்டு வந்தோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது நேர்மையாக நடந்தது. It was even though it was இது வந்து இப்போ வந்துட்டு என்ன மேன்மேடு மாதிரி ஆயாச்சு. எனக்கு யாருக்கு ஓட்டு போட, நான் வந்துட்டு ஒரு கட்சிக்கு நான் போட்டேன்னா இவங்க வந்துட்டு அதை மேனிப்புலேட் பண்றது, இதெல்லாமே வந்துட்டு நடந்த சார்.
அதெல்லாம் எப்படி மேடம் நீங்களா?
என்ன சார் சொல்றீங்க? நாங்க கொண்டு வந்தது வந்து மக்களான திட்டம். இன்னைக்கு மோடி கொண்டு வந்தது மக்களுக்கு எதிரான திட்டம்.
இல்ல இவிஎம்ல பிரச்சனை நீங்களே சொல்லாம, உங்க மாவட்டத்துல நீங்க தான் எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறீங்க, நீங்க தான் மக்களவை உறுப்பினரா இருக்கிறீங்க, காங்கிரஸ் தான். இத்தனைக்கும் பாஜக எப்படியாவது ஒரு எம்பியாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து கொண்டு வந்துடணும்னு முயற்சி பண்ணாங்க, நடக்கல. அப்ப நீங்களே இவிஎம்
நியாயமான கேள்வி சார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் உலக நாடுகளுக்கே தெரியும் கன்னியாகுமரி மாவட்டம் என்பது மைனாரிட்டி நிறைந்த மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்துட்டு என்றைக்குமே
majority madam, majority madam.
Majority minority, அதுதான் சொல்றேன். மெஜாரிட்டி வந்துட்டு மைனாரிட்டியான மாவட்டம். ஈவன் ஹிந்துஸும் காங்கிரஸ் தான் ஓட்டு அங்கே போட்டு போடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரிந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக அங்கே மேனிப்புலேஷன் பண்ண முடியாது, அது முடியல. தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியலை, சவுத்தில். அதுக்கு மேலே எல்லா இடத்துலையும் வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணுறாங்க. எல்லா அரசியல், அதாவது ஹெட்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் லீடர்ஸையும் சரி தான் எல்லாரையும் வந்துட்டு விலைக்கு வாங்குறார்கள். அவர்களுடைய ஏதாவது ஒரு வீக்னஸை வந்துட்டு பயன்படுத்தி விலைக்கு வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு மோடியினுடைய ஆட்சி. நாங்கள் யாரிடமும் எந்த அடுத்த கட்சியில் உள்ள ஆட்களை வந்து நாங்கள் விலை கொடுத்து வாங்கலை, எந்த எம்பிசியை நாங்கள் விலை கொடுத்து வாங்கலை. இவங்களை கண்டு பயந்து பயந்து ஒவ்வொரு எம்பிஸும் எம்எல்ஏஸும் சாக வேண்டிய ஒரு நிலைமையில வந்துட்டு இன்னைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு இருக்கு. இன்னைக்கு நான் உங்களை வந்து தைரியமா மோடியை வந்துட்டு எதிர்க்கிறேன். ஏன்னா என் மடியில கனம் இல்லை.
சரியா? எத்தனை பேரால் இப்படி எதிர்க்க முடியும் சொல்லுங்க? என்னோட பிளட்டு காங்கிரஸ் பிளட்டு. எத்தனை வருடங்கள் ஆனாலும் கடைசி வரைக்கும் என்னோட மூச்சு காங்கிரஸ் மூச்சா தான் இருக்கும். சரியா? எத்தனை பேரால இருக்க முடியும்? ஏன்னா நான் நேர்மையாக வந்தேன், அதனால என்னால் பேச முடியும். சிலவங்க வந்துட்டு அவங்களால நேர்மையா இருக்க முடியாது. அதுக்கு சில காரணங்கள் வந்துட்டு எங்களுடைய குலாம் நபி ஆசாதே நான் சொல்லலாம். எவ்வளவு பெரிய லீடர், நாங்க அவருக்கு என்ன கொடுக்கல? கடைசி வயசான கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு எல்லா பதவியும் நாங்க கொடுத்தோம். அவருக்கு நாங்க என்ன கொடுக்கல?
மேலவை தலைவர் எல்லா கடைசி
அதான் சொல்றேன், அவரோட வயசான காலத்துல நாங்க எல்லா பதவிகளையும் கொடுத்து அவரை அலங்கரித்தோம். என்ன நாங்க கொடுக்கல? ஒவ்வொருத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்க. மாதவராவ் சிந்தியாவோட பையனுக்கு
ஜோதிராதித்ய சிந்தியா,
ஜோதிராதித்யா சிந்தியா அவருக்கு வந்துட்டு நாங்க என்ன கட்சியில வந்த உடனே இங்க பிரியங்கா காந்தி ராகுல் காந்திக்கு ஈக்குவலா தானங்க நான் அவரை வச்சிருந்தோம். அவங்களுக்கு நாங்க என்ன கொடுக்கல சொல்லுங்க? அவரோட பின்பலம் வந்துட்டு அவரோட மாதவராவ் சிந்தியாவோட பையங்கிற ஒரு அதே ஒரு மட்டும்தானே இருந்துச்சு. மீதி அவர் என்னங்க பண்ணினாரு சொல்லுங்க? ஒவ்வொன்றா நாங்க கேட்கிறோம்ல. மம்தா பானர்ஜிக்கு நாங்க என்ன பண்ணல? ஒவ்வொரு இடத்துலயுமே வந்துட்டு ஒரு லீடர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு சுயநலத்துக்காக பிரிஞ்சு போறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய பையன் ஜெகன்மோகன் ரெட்டி, அவருக்கு நாங்க அவருடைய அப்பா வந்துட்டு காங்கிரஸுடைய பெரிய தலைவரா இருந்தார். அவருக்கு நான் அதான் சரி, அவர் ராஜசேகர் ரெட்டி இருந்தாரு.
ராஜசேகர்.
அவருக்கு நாங்க வந்து ஒரு இது கொடுக்கலைங்கிறதுக்காக, அதாவது ஒரு சிஎம் போஸ்ட் கொடுக்கலைங்கிறது கட்சியை பிரிச்சார், உடைச்சாரு. ஒவ்வொரு இடத்துல இதுதானங்க நீங்க பண்றீங்க. அப்ப சுயநலத்துக்காக தானங்க நீங்க கட்சியை நீங்க நடத்தி கொண்டிருந்தீங்க. எங்க கட்சியில நீங்க வந்து உங்களோட சுயநலத்துக்காக மட்டும்தானே நீங்க இருந்தீங்க. அப்போ நாங்க என்ன பண்ணணும்
ஆனா இந்த மாதிரி பாஜக பிளவு வர மாட்டேங்குது
சார்? பாஜக வந்து நல்லா வந்துட்டு காசையும் நல்லா கொடுத்து அவங்க நல்லா இது, எங்கள்கிட்ட வந்து காசு கிடையாது சார். நாங்க காங்கிரஸ் கட்சி வந்து
காசுக்காகவா பாஜகவில் பிளவு ஏற்படாம இருக்கு.
சார் காசு
இன்னைக்கு வரைக்கும் ஒரு 100 ஆண்டுகளை நெருங்கக்கூடிய RSS இயக்கம், பாஜக 1980 இன்னைக்கு வரைக்கும் அது பிளவை சந்திக்க முடியலையே.
சார் பிளவை சந்திக்க முடியாததுக்கு காரணம் வந்துட்டு நீங்க அதாவது இன்னும் அதுக்கு காரணமே நான் சொல்றேனே. நான் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்தேன்னா நான் வந்துட்டு இங்க பார்க்கக்கூடியது பாவியாட்டும் இல்லைன்னா மோசமானு என்னோட நம்ம கேஸுகள் இருக்கு. என் பேர் ஒன்றும் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே நேரம் நான் அடுத்த நிமிஷம் நான் பாஜகவில் போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய குற்றங்கள் மறைக்கப்பட்டு என்னுடைய எஃப்ஐஆர் என் மேலே ஏதாவது எல்லாத்தையும் மாற்றப்பட்டு நான் வந்துட்டு நல்லவன் ஆகிறேன். எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸ், நான் பர்டிகுலர் ஒவ்வொரு பேர்களையும் சொல்ல விரும்பல. எத்தனையோ பேர், அதாவது இந்த கட்சியிலேருந்து எங்க இன்னொரு கட்சியிலேருந்து அவர் பாஜகவில் போய் சேரவங்க, அது வரைக்கும் அவங்க எல்லாம் வந்துட்டு நிறைய குற்றவாளிகள் லிஸ்ட்ல
இல்ல, எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கு. அஜித் பவார்ல இருந்து நீங்க டைரக்டா ஊடகங்கள் கூட பேசியிருக்கு.
சரியா? ஸோ இந்த இவங்க எல்லாம் வந்துட்டு பாஜகவில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நல்லவன் ஆயிடுவானா? அதுதான் பாஜகவில் நடந்துட்டு இருக்கு.